வணக்கம். நாங்கள் சைக்கிள் ஹவுஸ்லேருந்து பேசுகிறோங்க. இது எங்களுடைய குடும்பம் மட்டும் இல்லை, மக்கள் அனைவருக்கான குடும்பம் மாதிரி தான். உங்களுடைய ஆதரவால் இதை நாங்கள் மூணாவது பிரான்ச்சாக தொடர்ந்து பல பிரான்ச்சுகள் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்கள் உறுதுணையும் ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நம்ம கைராசியான ex minister sir SP Velumani அவர்கள், அவர் மூலிமா தான் நம்ம ஒவ்வொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுறோம். அவருடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்குது. மக்களுக்கு நல்லா பணி செய்யக்கூடிய ஆள். அவருடைய ஆதரவால் நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம். அதனால் அனைவரும் வந்து வாங்கி பயனடையுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சைக்கிள் ஹவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுடைய வெஹிக்கிளில் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணால் போதும், நாங்களே வந்து உங்கள் வீட்டுக்கு அந்த வாகனத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சரி பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி கொடுத்துருவோம். ஃப்ரீ டெலிவரி தான். சர்வீஸ் பொறுத்தளவு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் யாருமே வந்து வீடியோ கேமு, ஒரு ஃபிசிக்கலான ஒரு விளையாட்டோ, ஹெல்த் வைஸான ஒரு விஷயங்களோ எதுவுமே இல்லை. பிரைன் முதல் கொண்டு ஆக்டிவிட்டிஸாக இருக்கிறது இல்லை. எல்லாம் ஒரு கேமு, வீடியோ கேமு, மொபைல்ஸு இதுலேயே அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிட்ஸ் சைக்கிள் முதல் கொண்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் முதல் கொண்டு இருக்குது. ரேஸுக்கான cycle, jogging cycle, entertainment, plus ஒர்க்குக்கு போகக்கூடிய சைக்கிள்ஸ், அனைத்து விதமான சைக்கிளும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாம் வாங்கி பயனடையலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் உடலை பார்த்துக்குங்க. ஆரோக்கியமான உடல்களை தேர்ந்தெடுக்கணும். ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுடைய சைக்கிள் ஹவுஸ் மூலிமா வாழ்த்துக்கள். நன்றி.
என் பேர் லாவண்யாங்க. நான் இந்த நம்ம சைக்கிள் ஹவுஸ் வந்து 3 இயர்ஸாக வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கிட்ஸு, அடல்ட்டு, கியர் சைக்கிள் எல்லா விதமான சைக்கிள்ஸும் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து நம்ம டைம் ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு ஒதுக்கி நம்மளால் எக்ஸசைஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியல. ஸோ வந்து சைக்கிளிங் பண்ணும்போது நமக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மளோட உடம்புக்கு வேணுங்கிற ஒரு ஹெல்தி லைஃப்பை நம்மளால் லீட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாகவும் நம்ம இருக்க முடியும். நம்ம வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பெஸ்ட் ப்ரைஸில் வந்து சைக்கிள் வந்து எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட பிரான்ச் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனைமரத்தில் சர்வீஸ் ஸ்டேஷன் போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கொடுக்குற சைக்கிளுக்கு வந்து என்ன சர்வீஸ் வேணுமோ நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மூணாவது பிரான்ச்சு. நம்ம வந்து இங்கே ஆர்எஸ்புரத்தில் வந்து லாலி ரோட் சிக்னல் பிஷப் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து நம்ம இப்போ லொக்கேட் ஆகிருக்கோம். இன்றைக்கி வந்து ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி சார் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் எல்லோரும் வாங்க, விசிட் பண்ணுங்கள், சைக்கிள் வாங்குங்க. நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரோங்க.